பசங்க படிக்கும்போது இப்படியெல்லாமா கஷ்டப்படுவாங்க? உண்மையிலே அவங்க பேசும்போது மனசு ரொம்ப வலிக்குதுப்பா. இப்படி வந்து நம்ம சொல்ற மாதிரி தான் இந்த வாரத்தோட Neeya naana எபிசோடு வந்து இருந்துச்சுங்க. இந்த எபிசோடு எதை பத்தி இருந்துச்சு அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வேலை பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட கஷ்டத்தை வந்து அவங்க சொல்ற மாதிரியும் அவங்களோட பெற்றோர்கள் வந்து பேசுற மாதிரியும் இந்த ஒரு எபிசோடு வந்து இருந்துச்சு. இதுல நிறைய பேர் அவங்களோட கஷ்டத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் படிச்சு முடிச்சுட்டு இந்த வேலைக்கு தான் வந்து போவேன், எனக்கு வந்து வீட்டில் வந்து ஹோம்ஒர்க் பண்ண கூட டைம் இருக்காது, அந்த அளவுக்கு என் டைம் வந்து அவ்வளோ டைட்டாக வந்து இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுறேன், இதுக்கெல்லாம் காரணம் என்னோட குடும்ப சூழ்நிலை தான், எங்கள் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறேன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விதமாக அவங்களோட கஷ்டத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எத்தனையோ பேர் அவங்களோட கஷ்டத்தை சொல்லியிருந்தாலும் ஒரு மாணவன் பேசின வீடியோ மட்டும் பயங்கர வைரலாக சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் ஆச்சுங்க. அந்த பையன் என்ன சொல்லியிருந்தான் அப்படின்னா, நான் டெய்லி மூட்டை தூக்கி தான்ப்பா நான் வந்து வேலை பார்ப்பேன், ஒரு ஒரு மூட்டையும் 10 கிலோ வெயிட் இருக்கும், அந்த மூட்டையை நான் தோளில் வச்சு தான் வந்து தூக்குவேன், தோளில் வச்சு வச்சு எனக்கு இந்த இடத்துல அப்படியே பயங்கர வலியா இருக்கு. அவங்க பேசும்போதே இப்படிதான் அந்த மாணவன் வந்து பேசியிருந்தான். அதனாலதான் வந்து கோபிநாத் அவர்கள் என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, பேசும்போதே இப்படி சாட்சி வச்சே பேசுறீங்களே, உங்களுக்கு இந்த இடத்துல வலி இருக்கா அப்படின்னு கேட்டப்ப அந்த பையன் என்ன சொல்லியிருந்தான் அப்படின்னா, ஆமாங்க எனக்கு ரொம்ப வலிக்கும், இந்த இடத்துல மூட்டையை வச்சு வச்சு இந்த இடத்துல எனக்கு கண்டினியூஸா வலி இருக்கும், இருந்தாலும் இப்படிலாம் வலிக்குதுன்னு சொல்லி நான் எங்க அம்மா கிட்ட கூட சொல்ல மாட்டேன், என்னோட கஷ்டத்தை நான் வெளியே காமிச்சிக்கவே மாட்டேன், இத்தனைக்கும் நான் 5:30ல இருந்து 10 மணி வரைக்கும் வேலை பார்ப்பேன், என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா 3 கிலோமீட்டர் நடந்து தான் எங்கள் வீட்டுக்கு போவேன். நடந்து போகும்போது நான் என்ன யோசிச்சுட்டு போவேன் அப்படின்னா, எங்கள் அம்மாவை எப்படியாவது நல்லா பார்த்துக்கணும், எங்கள் அம்மாவுக்குன்னு சொல்லி ஒரு வீடு கட்டி அவங்கள நல்லா செட்டில் பண்ணணும், அவங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வந்து இருக்கு, அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணணும் அப்படின்றதான் என்னோட மைண்டுக்குள்ள ஓடும்னு சொல்லி இந்த மாதிரி அவர் பேசியிருந்தாருங்க. இந்த மாதிரி அவர் எமோஷ்னலாக பேசினது தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஷேர் ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்துட்டு நிறைய பேர் பரிதாபப்பட்டாங்க. படிக்கும்போது ஒருத்தவங்களுக்கு இப்படிலாமா கஷ்டம் வரும், உண்மையிலே இந்த பையன் ரொம்ப பாவம்னு சொல்லி நிறைய பேர் அவங்களோட அனுதாபங்களை வந்து வெளிப்படுத்தினாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே நடிகர் விஜய் அவர்கள் வந்து கஷ்டப்படுற அந்த பையனுக்கு போய் ஓடி ஓடி உதவி பண்ணியிருக்காருங்க. அந்த பையனுக்கு வந்து 25,000 பணம் வந்து கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாம அந்த பையனோட படிப்பு செலவு எல்லாத்தையுமே நானே ஏத்துக்கிறேன், அந்த பையனுக்கு ஒரு மாசத்துக்கான மளிகை பொருட்களை வந்து நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி இது மாதிரி பல உதவிகளை வந்து பண்ணியிருக்காரு. இந்த உதவியை வாங்கினவனே அந்த பையனும் அந்த பையனோட அம்மாவும் விஜய் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு உதவியை வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கு. இவ்வளவு நாள் நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், ஆனா நீங்க பண்ண உதவினால இனிமேல் நாங்க நிம்மதியா வந்து இருப்போம். நாங்க நினைச்சு கூட பார்க்கல இந்த ஒரு எபிசோட வந்து விஜய் அவர்கள் பார்ப்பாரு, எங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல, ஆனா இவ்வளோ பெரிய ஒரு உதவியை வந்து பண்ணியிருக்காரு, இந்த ஒரு உதவியை நாங்க என்னைக்கும் மறக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பையனோட அம்மா வந்து ரொம்பவே உருக்கமா வந்து பேசியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல நடிகர் விஜய் அவர்கள் உதவி பண்ணனால அவரை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.